சுவையான எக் fired rice எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். fired rice என்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம வீட்டில் நம்ம கைப்பக்குவத்துல செய்யும் போது அதனுடைய சுவை வந்து ரொம்பவே அலாதியா இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட அப்படியே உங்க வீட்டில் செய்து பாருங்க, அப்படியே உங்களுக்கு ஹோட்டல் சுவையை அள்ளி தரும். அவ்வளோ சுவையா இருக்கும். இது இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today சமையல். அதற்கு ஒரு கப் பாஸ்மதி அரிசியை ரெண்டு முறை கழுவிட்டு முப்பது நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்ப அதை இதுல சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இந்த அரிசி எப்பவும் போல நல்லா பூக்க வெந்துடக்கூடாது. ஒரு தொண்ணூறு சதவீதம் வெந்தா மட்டும் போதும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா சாதம் வந்து கலந்து விடும்போது உடஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும், பாத்துக்குங்க. இப்ப இதை தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சுட்டு எடுத்து வச்சுங்க. அடுத்ததா ஒரு பேன்ல ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கூடவே நாலு முட்டையை உடைச்சிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே கால் டீஸ்பூன் மிளகு பொடி, கொஞ்சமா இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க.
அக்கா, நான் மணல் மடுவேன், நீ மணல் மடுவா? ஃபஸ்ட்டு நான் மணல் கொண்டு வருவா இல்லை பேக் ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு கொண்டு வருவா?
அந்த முட்டை எல்லாமே கொஞ்சம் வெந்து, அதாவது சாஃப்டா வரணும், ரொம்ப ஹார்டா ஆகுற மாதிரி பண்ணிடாதீங்க.
சரி.
நல்லா எல்லா பக்கமும் வெந்திருக்கணும். கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி சாஃப்டா இருக்கும் பொழுது அப்படியே எட்டு எடுத்துருங்க. அடுத்ததா நான் இன்னைக்கு ஒரு இரும்பு கடாய், அகலமான கடாய் பயன்படுத்துறேன். கொஞ்சம் வீட்டுல அகலமான கடாய் எது இருந்தாலும் நீங்க பயன்படுத்திக்கங்க. இப்போ இதுல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் பொடியை நறுக்குன பூண்டு சேர்த்துக்குங்க. கொஞ்ச நேரம் அது பச்சை வாசனை போற அளவுக்கு வறுத்துக்குங்க. அடுத்ததா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்ப இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப சிவந்து வரணும் அப்படின்னு கிடையாது, கொஞ்ச நேரம் வதங்கினா போதும் கண்ணாடி பதத்துக்கு. அடுத்ததான் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நீல வாக்குல கட் பண்ண குடைமிளகாய் பாதி, ஒரு கேரட் நீல வாக்குல கட் பண்ணது. அடுத்ததா ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க கொஞ்சமா பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேர்க்கல. ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. காய் வந்து ரொம்ப நேரம் வதங்க கூடாது, கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வெந்தா மட்டும் போதும் காய். இப்ப பாருங்க இந்த மாதிரி. இப்ப இதுல வந்து நம்ம ஆற வச்ச சாதத்தை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வறுத்து வச்சிருக்க அந்த முட்டை. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் மட்டும் சேர்த்துக்குங்க போதும். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, கொஞ்சமா அந்த ஸ்பிரிங் ஆனியன். இப்ப இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு. அதாவது ஏற்கனவே நம்ம முட்டையில உப்பு சேர்த்திருக்கோம், சாதத்துலயும் உப்பு சேர்த்திருக்கோம். பார்த்து கொஞ்சம் பக்குவமா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா உதிர்த்து விட்ட மாதிரி இப்படி கலந்து விட்டுக்குங்க. ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுங்க. அவ்வளவுதான், ஒரு பர்ஃபெக்டான எக் fired rice ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தட்ல உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், உங்க வீட்டுல மறுபடியும் நீங்க ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான சுவையை அப்படியே கொடுக்கும் அது உங்களுக்கு.
அக்கா, நான் வருஷம் வருஷம் உஷா சொல்லிட்டு
நீங்க மறுபடியும் கடையில வாங்கணுன்ற அவசியமே கிடையாது.
உஷா சொல்லிட்டு.
எப்பெல்லாம் தேவைப்படுதோ வீட்லயே அவ்வளோ அழகா செய்து சாப்பிடலாம். அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணீங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம டுடே சமையல்.
பசங்க பொண்ணு என் மலரும் கைகள்.